யாழ்ப்பாணம் உரும்பிராய் கிழக்கு உரும்பிராயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவகுரு கதிரவேலு அவர்கள் 30/4/2025 புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் சிவகுரு திலகம்மா தம்பதிகளின் ஏகபுத்திரரும், காலம் சென்றவர்களான ராமு நவரத்ன குருக்கள் சரஸ்வதி தம்பதிகளின் ஆசை மருமகனும், பத்மாதேவி கதிரவேலு அவர்களின் அன்பு கணவரும், பத்மஸ்வரூபன், பத்மதாஸ், பத்மஸ்ரீ, காலம் சென்ற பத்மசீலன், பத்மகமலன் ஆகியோரது அன்பு தந்தையும், ராஜ்குமாரி, அமலா, ஜெயசோதி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான பரமேஸ்வரி சின்னத்துரை, புவனேஸ்வரி தம்பித்துரை, கேதாரேஸ்வரி சின்னத்துரை, பூமணி முத்துக்குமாரசாமி, தங்கேஸ்வரி பேரின்பநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சரோஜினி தேவி பாலசுப்ரமணியம், சிவத்திரு பிரபுதேவ குருக்கள், காலம் சென்ற கமலாதேவி மற்றும் சந்திராதேவி, வதனசீசன், இந்திராதேவி ஆனந்தகுமாரன், ராமதேவன், அல்லமத்தேவன், வசவதேவன், மகாதேவன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரிஷிகேஷ், கேசவி, கிஷோன், தேனகா, மகிழன், அனன்யா ஆகியோரின் ஆசை பேரனும், குலசிங்கம் யோகேஸ்வரி, கணேச பிள்ளை தவமணி, குமாரசாமி பூமாதேவி ஆகியோரின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.